வைகாசி விசாக திருநாளை முன்னிட்டு முருகப்பெருமானின் விரதம் எப்போது தொடங்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். வைகாசி விசாகம் என்பது தமிழர்களின் தலைமை தெய்வமான முருகப்பெருமானின் பிறந்த நாள். இவர் விசாக நட்சத்திரத்தில் வைகாசி மாதம் பௌர்ணமியில் பிறந்ததால் இந்த நாளை சிறப்பாக கொண்டாடப்படுகிறோம். இந்த ஆண்டில் வைகாசி விசாகம் ஜூன் 9, 2025. முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும் நாட்கள்: 48 நாள் விரதம் அதிக நேரம் இருக்கக்கூடியவர்கள் 21 நாட்கள் மே 20 முதல் தொடங்கலாம். 11 நாட்கள் மே 30 முதல் தொடங்கலாம். 6 நாட்கள் ஜூன் 4 முதல் தொடங்கலாம். ஒரே நாளும் விரதம் இருக்கலாம், ஜூன் 9 அன்று மட்டும். விரத முறைகள்: தினமும் அதிகாலை எழுந்து குளித்து வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். முருகனுக்கு பூக்கள் அலங்காரம் செய்து காலை மாலை விளக்கேற்ற வேண்டும். பால், பழம், கற்கண்டு, பாயசம் போன்றவற்றை நைவேத்தியமாக படைத்து பூஜை செய்யலாம். இந்த விரதம் மூலம் பெறக்கூடிய பயன்கள்: குழந்தை பாக்கியம், திருமண தடை நீக்கம், நல்ல திருமண தாம்பத்தியம், தொழில் மற்றும் ஆரோக்கிய முன்னேற்றம். முக்கியமாக உண்மையான நம்பிக்கையுடன் விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளால் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். மக்கள் அனைவரும் இந்த வைகாசி விசாகம் விரதத்தை அனுஷ்டித்து முருகனின் அருளை பெறுங்கள். நன்றி.